கொஞ்சம் கொஞ்சம் சூடா தானே இருக்கும்.
உங்க மேல கோச்சு. என்ன திவ்யா, என்ன உங்க மாமா கோச்சிங்கிறானா?
அடிக்கிறாளா அடி. ஏய் சீ போடிய.
Chocolate coffee,
இவன் வந்து பேசுறான்.
chocolate coffee.
சுமணன்னா சுமணன்னா அம்மா
பாவம் பண்ணி பார்த்தாச்சா
இல்ல
சுமண மாமா கோச்சிங்கிறாரு.
என்ன
ஏய் அக்கா அடிக்காதீங்க.
கேளுமா.
ஏ வள்ளி
சில்லுன்னு இருக்குது, நீ சொல்லு. உங்க மாமா
மாமா கொஞ்சம் சூடா இருக்குது. வயசு வாசம் தான் கொஞ்சம். ஏய் நீ இப்ப என்னச்சா? அடி சீச்சி நாய் அடி சீரு கட்ட நாடியா. அடி சீச்சி நாய் அடி சீரு கட்ட நாயே. அடி பாப்பா நாயே பொறம்போக்கு நாயே. அடி பாப்பா நாயே பொறம்போக்கு நாயே. அடி பாபா நாயே அடி பாகி சொன்ன நாயே. அடி பாபா நாயே அடி பாகி சொன்ன நாயே. அடி சேச்சே நாயே அடி செவடியா நாயே. செவடியா.
அடிக்கிறாரே அடிக்கிறாரே அடிக்கிறாரே, ஐயோ ஐயோ அடிச்சாரே, அடி பாய், உன் கட்டை உடையோ, உன் கையை முறியோ, உன்னை வாரிக்கிட்டு போவோம், உன்னை தூக்கிட்டு போவோம், உன்னை அழுகிட்டு போவோம், நீ நல்லா கதி காணில்ல, நீ நாசமத்து போவியா?
நீ கம்முன்னு பாடியா. மனசுல அழுது தாத்தா அனுப்பி டிஜே பிளாக் போய்
ஒரு அடி கை தோட்ட வச்சிருப்பேன் தேவடியால.
டிடி ப்ரோக்ராம் கூட அவர்
அது கூட பச்சை பச்சை நடிப்பு நடிக்கிறா பாரு.
நீ தேவடியா இல்ல கேக்குறேன் நான். இல்ல ஒரே ஒரு அடி கூட அந்த அம்மா அடிக்கல, கை தொட்டு ஒண்ணு. அதுக்குள்ளயும் குட்டி பூரா குடிக்கிறேம்மா.
அட பாயே,
போனாங்களே இப்ப ஆடு கண்டுபிடிச்சோம். ஓடுறாங்க பேர் 10 பேரும். அங்க எவன பீ பண்ணிட்டு வர பொழுது அவன் 3 பேர் மாட்டாங்களே.
இவ்வளவு இவ்வளவு மாதிரி தேவடியா எங்கன்னா இருப்பாங்களா?
ஐயா,
பாரு பாரு.
எனக்கு ஆகிறதுக்கு நாதி இல்லடியமோ அம்மோ. இந்த கீழ்மேடி சீமில இந்த சீமிலடியம்மா.
ஒரு ஆயிடுடி.
என்னடா பாடா,
இங்க பேசிக்கிறேம்மா.
இந்த தேவடி அடிக்கிறாளே இவ்வளவு அடிய. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை எனக்கு நானே கேட்கிறேன்.
அதுதான் நான் முதலே சொன்னேன். வாய்ஸ் டல்ல கேட்கும்.
அட பாருங்க, நீங்க ஆட்டோ வச்சுக்கிட்டு 10 பேர் வார வச்சுக்கணும், அடி வார வைக்கிறதுக்கு நீங்க 10 பேரு கூத்து கொடுங்க, ஆட்டோ எடுத்துக்கின்னு. இந்த காத்தியா தூண இந்த தேவடி அடிக்கிறதுக்கு அடா பாருங்க.
அயாத அயாதம்மா அயாத.
குமரேசன்
படம் தேவை
என்ன ஒரு மூணு தொடை கொடுத்தா தப்ப.
ஏய், அதை உட்காந்து இருந்தா வசந்த் பக்கத்துல
ஐயோ
ஒரு
கார்த்தி.
என்ன
நெஞ்சின
நடி பண்ண தேவால மரியாதை கெட்டுடும்.
சின்ன மச்சான்,
மரியாதை ஓடி கொடு.
அது வாங்கி கட்டுது ரெண்டாம் கட்டான்.
என்ன பண்றதுனே தெரியாது.
அது
சின்ன மச்சான்.
சூத்து இல்ல, அது வாங்குது சூத்து குத்து வாங்க மாட்டுது.
நான் கொடுக்கறதெல்லாம் அவன் எலும்புல வாங்கி வைக்கிறாடா.
அவளுக்கு வலிக்காது அவளுக்கு.
நான் குடுக்கறதால நான் எங்க குத்தேன்?
எங்க குத்த எங்க குத்தா
ஒன்னே ஒண்ணு குத்து.
நான் எங்க வாங்கி வைப்பேன்? போ சூர்யா, ஒரு கேஸு போட நான் பையில எடுத்துக்கிறேன்.
கேஸ் பண்ணுவான்.
பையா சீமா, நாளைக்கு நீ ஹைகோர்ட்டுக்கு போய அம்மாளுக்கு கேஸு போட நான் பையில எடுத்துக்கிறேன்.
ஒரு பேருக்கே கேஸா?
உன்னை வந்து ஆனர் your honour.
முதல் கோசை ஒரு
ஆ.
ஏண்டா ஏய் என்ற புள்ளியாண்டா ஆடுறா அவள. ஏண்டா பசுபதி
ஓயமோ
எதுக்கு தாமா ஆயிரம்
என்ன அடிச்சாதடா பாய.
போடி தேவடியா. அம்மா நீ ஜாட்டி ஜாட்டி வச்சிருமா வச்சிரு.
டேய், அடிய குடியே கடுக்க வந்த குள்ள பொண்ண காலத்தி,
என் குடிய கெடுக்க வந்த குள்ள பொண்ணு
குடியே கடுக்க வந்த குள்ள பொண்ண சக்காலத்தி, நாட்டை கடுக்க வந்த நாடோடி சக்காலத்தி. அவ்வளவு ஆணவம், அவ்வளவு திமிரு, அவ்வளவு அகங்காரம், அவ்வளவு கொட்டுமாவம், அவ்வளவு கொழுப்பு, அவ்வளவு அகங்காரம். அடிக்கிற அக்காலத்தை அடிக்கிறோம்.
ஏய் அக்காடியே கை வந்து போகுது.
வலிக்கும்.
அம்மா நீ எடுமா நீ எடு.
ஏய் அடி தக்கால தீ கட்ட அடி
எவ்வளோ அடி வாங்கிருக்காரு.
அடி தக்கால தீ கட்ட அடி மானகட்ட தக்காலத்தி மடி கட்டி வந்தாடா தக்கால தீ கட்ட
பக்கமே ஒத்துக்காத தோல். துணி போட்டு
இவ மடி கட்டி வந்தாடா கட்டி கட்டி நின்னானா. இவ மடி கட்டி வந்தாடா கட்டி கட்டி நின்னானா. வந்தாடா கட்டி கட்டி.
வேண்டாம் வேண்டாம்மா.
போயா ராஜா,
காமெடியாக எடுத்துன்னு போகிற இந்த டைமில் எப்படி வீட்டுக்கு போவாங்க? யாரும் போக மாட்டாங்க.
ஐயோ என் அச்சாலே எனக்கு இடுப்பு வலிக்குதுடா, எனக்கு இடுப்பு வலிக்குதுடா. ஏமோ ஏமோ ஓ இருளனுக்கு பிறந்த பொண்ணு, ஓ இருளனுக்கு பிறந்த பொண்ணு, எனக்கு இஞ்சி மிளகு வாங்கி வாயா, எனக்கு இடுப்பு வலி போகட்டும்.
இஞ்சி மேலே வாங்காதம்மா.
போயம்மா எனக்கு கழுத்து வலிக்குது. போடா என்ன பேசி கிடக்குறா? நான் என் கதை நான் கார் இங்க கிடக்குது. பின்ன எவ்வளவு சண்டை நடக்குது, அவ அடிக்கிறாளே. என்ன என்னவா?
நீ ஏன் அம்மா எங்க வீடு பிடிச்சிருந்தா எங்க அக்கா தங்கச்சி தான் சண்டைக்கு போவாங்க. எங்க அக்கா தங்கச்சி சண்டைக்கு.
ஐயோ
ஏய் ஐயோ மாமன் நல்ல மாமன் தான் கட்டின பொட்டை சரியில்லை. அந்த பொட்டை தேடி இருக்க மாட்டாரா? போடியா டேய் பாடியா வாங்க. ஊர் மேல போயிடுறாங்க பின்னாடி ஊர் மேல சண்டி போறாங்க. ஊர் தாலி வந்துடுவாங்க போவாங்க. ஊர் மேல சண்டி போறாங்க. அது பா எப்படி கடுக்குது. அந்த அடிச்சு அடிச்சு உட்காந்து ஏற்பாடு போய் நல்லா.
ஏய், நானா அச்சா?
நீயா அடிச்ச குழந்தை எத்தனை தாலி அறுப்பே நீ? மாமா
நானா அச்சா? அடி பார்க்கலாம். ஏய் நீ ஏன் நல்லா சமைச்ச? அடி
ஆணவத்துல பேசாதடி.
அடிடி பார்க்கலாம். அடிடி அடிடி ஏ அடி பார்க்கலாம். அடி ஏ அடிடி பார்க்கலாம். அடிடி ஏ
ஏய் அட ஏறு ஏறே வாடா ஏறே வாடா.
எங்கன்னா தூக்கி போட்டு போறாடா.
சரி விடு, ஒரு பானம் ஒன்று விடு.
அடிடி பார்க்கலாம். அடி தூங்கி இருந்தாரியா? என்ன அவங்க ஒரு மாதிரி இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? உள்ளவா கோழிக்கறி குழம்புக்கு சோறு போடுறவா?
சிக்கன் சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன் வாங்கம்மா.
ஆமா, மட்டனை மட்டமா செஞ்சு வச்சு சிக்கனை சிக்கனமா செஞ்சு வச்சுக்கிறேன். வாங்க உள்ள. என்னம்மா பண்ண?
அவங்க ஈ ஓட்டினாங்கம்மா. அது சூத்து அப்படியே அதிர்ந்து போயிரு டுமுக்கு டுமுக்குன்னு.
ஏய் 20 வருஷமா அடிக்கிறேன், அடிக்க முடியாத போட்டான் இவ சின்னதா. ஏய் நீ எப்படியாப்பட்ட பொண்ணுடியே?
ஐயோ என்னதான் சொல்லுவாங்க?
ஏய் அடி வெத்தலையில மைத்தடவி வேதனை கொடுக்க வந்த தாசியே பொல்லா வேசியே.
ஏய்
அடி வெத்தலையில மைத்தடவி வேதனை கொடுக்க வந்த தாசியே பொல்லா வேசியே. அடி என்னடி பெருமை பேசுற, என் சக்காலத்தி போடு மாறி அடி காலா மாறி அடி எல்லாரும் பெருமை பேசுறேன்.
அம்மா, நீ ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அம்மா, இதே வேணாமா?
அவளுக்கு எதனா பேச சொல்ல இப்ப ஊனு சொல்ல சொல்லலாம்.
இரு, அந்த அம்மா வடவான்னு வந்துங்குது.
என்னடியா உன் பேச சொல்ல?
ஏய் வாய்முறி.
ஏய் ஏய் என்ன ஐயா, என்ன ஒரு அடி அடிச்சடி பெரிய ஆளு நினைப்பா உனக்கு.
ஏய் தங்கச்சி சமாரி உதப்பட்டு தீர்ந்து மாட்டீங்க.
நீ என்னடா, நீ என்ன அட போட்ட விட்டு வாங்கி சொல்ற போட்ட.
இரு இரு முருகா, இரு முருகா,
அவ அவ்வளவு அடி ஆச்சு, அப்பெல்லாம் வந்து கேட்கல.
முருகா இரு. அம்மா, யாருக்காக சண்டை போடுறீங்க?
இந்த பாருக்காக தான் சண்டை போடுறேன்.
இவரு தானே?
ஆமா,
அம்மா, யாருக்காக சண்டை? இவரு தானே? நீங்க யாரு?
நானா மொத மனைவி.
அம்மா, நீங்க
நான் ரெண்டாவது மனைவிப்பா. ஏய் நான் கீப்பு.
டிரைவர்ஸ் நீ. அம்மா, நான் சொல்றது கேளுங்க.
ஓ
ஏய் அவன் ஒய்ஃபு நான் கீப்பு.
எடுத்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் சண்டை.
ஆமா, என் கணவர்
அதனால
டேய்
எனக்கு வேணும்.
ரெண்டு
டேய் போட்டே பள்ளி அவன் ஒய்ஃபு நான் கீப்பு.
கட்டிக்கிற பொட்டை சரியில்லை.
டேய் ஜேசி பல்லா அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்காச்சு.
அம்மா, உன் கதையை நான் வரலம்மா, என் தாலியா இருக்காதீங்கம்மா.
எல்லா பேர்த்த கரெக்டாக கேட்டுக்கிறான்.
இதோ இந்த அம்மா இவருக்கு வேணுமானா ரெண்டு பையன் சாதித்தான் பிரிச்சிடுறேன்.
பிடிச்சிருக்கியா?
ஏய் கீழ்பாகம் எந்து, கீழ்பாகம் எந்து.
கீழ்பாகம் வந்து சென்னை வந்து
டேய், கீழ் பாகம் தான் எனக்கு வரணும், கீழ் பாகம் தான் எனக்கு வேணும்.
கீழ்பாகம் நீ கீழ்பாகம் பைத்திய ஹாஸ்பிட்டல் பாக்குறியா?
டேய் டேய் பாக்குறேன் கீழ்பாகம்டா.
காலையில பார்க்கலாம். ஓ, கீழ் கீழ்
பாகம். ஆமா,
பெரியவங்க
அது மேல் பகுதி வேணாவா?
எனக்கு வேணாம், அந்த தேவடியால குத்துறது.
நாலு பேர் கேளு பெரியவங்களே.
இப்படி வேணாம், இப்படி வேணாமா
இரு நான் கேட்டு வரேன். அங்கிள் ஒரு ஊர்ல அண்ணன் தம்பிடா
அங்கிளா?
அதனால வாய் திறந்து சொல்லலாம். ஏய் அவர் சொன்னாரு மேல வந்து தேவடியா இருக்கும், கீழே வந்து இந்த உத்துமிங்க தாங்கம்மா.
அம்மா, ஒருத்தன் சாமி
என்ன அம்மா ராஜா தேவி புடவை கட்டிக்கின்னு வெளியே வந்தா பத்தினி வரா பத்தினி வரா பத்தினி வரா பத்தினி வரான்னு எல்லா அம்மாவுக்கு கற்பூர ஆராத்தினி எடுக்கிறாங்க.
உன்னை பார்த்தா கை கை ஏற்று கும்பிட மாட்டாங்க, கை தேடி கும்பிடுவாங்க.
இந்த மாதிரி தேவடி
போ,
அவ தேவடி ஆவோ.
நான் சொல்றது கேளுமா.
ஆனா ஒரே முடி முடிச்சிருவேன். டேய் டேய், என்ன பண்ற?
ரெண்டு பாதி ஆளு பாதி பாதி கொடுத்துறேன்.
பாதி பாதியா? டேய் டேய் டேய்,
நோ டச்சியா.
ஏய் நிறுத்து. நேரா வந்துட்டியா? அப்படி போய் இப்படி வந்துரு. அப்படி போய் இப்படி வந்துரு.
யார் ராஜாவை எனக்கு கொடுத்துடுடா சீமோ சீமோ.
ஐயா ஐயா ஐயா, உனக்கு தான், உனக்கு ஐயா. அப்படி வேணாம், இது வேற மாதிரியே போகுது.
வேணாம், வேற மாதிரி.
ஒரு கண்ணு உனக்கு, ஒரு கண்ணு உனக்கு, ஒரு காது உனக்கு, ஒரு காது உனக்கு, ஒரு கை உனக்கு, ஒரு கை உனக்கு,
எனக்கு எனக்கு எனக்கு
ஒரு மாறு உனக்கு, ஒரு மாறு உனக்கு,
எனக்கு
ஒரு கால் உனக்கு, ஒரு கால் உனக்கு.
எனக்கு.
நீ காலை பிரிச்சியே,
இரு இரு, அடிச்சு படாத.
நீ காலை பிரிச்சு, காலை பிரிச்சு.
நான் வரலம்மா.
டேய் பிரிச்சுட்டு போடா.
சும்மா பாக்குறாரா?
அது ஆளுக்கா எனக்கு சேர வேண்டியது எனக்கு குடுத்துட்டு போட. என்னடா?
கை காலெல்லாம் பிரிச்சிடலாம், வாய்ப்பில்லை ராஜா. நான் வர மாதிரி இல்லை.
ஏடா ஏழை மரம் விட்டுனுக்குறா?
எப்போ நான் 5க்கு நானா வேலை, 10க்கு நானா வேலை.
ஏமா கேமரா ஒரு மாதிரியே இருக்குது.
நாயினாலே உனக்கு ஆபத்து இல்லை இந்த பாகத்தை. சரி போய் பிரியா அவருக்கு பிரி, பாகம் பிரிடா,
பிரியாவா? நீ வேற பிரியா வேற கொண்டாட நானு.
பாகம் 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 பிரி, பாகம் பிரி.
ரெண்டு பேர் ரோல் பண்ணுவீங்க.
இல்ல வேற யாரா கூட்டம் போய் பாகம் பிரி.
அம்மா பாகெல்லாம் பிரிக்க முடியாது ஐயா. நீங்களா
ஏய் ஏப்பா நீதான் நீதி, ஏன்னா நீதித்துறையில இருக்கிற நீ தான் நியாயத்தை நீதியோட சொல்லணும்.
தாத்தா வராரு, சத்தம் கூட போறாரு.
முக்கியமான கேஸ் நீதித்துறையில இருக்கிற கரெக்டா நியாயத்தை சொல்லணும். கரெக்டா சொல்லணும். தப்பா எதனா சொன்னேன்னா அப்புறம் அவள் தான் திரும்ப. இப்போ
அட்வொகேட்டா?
ஒன்னும் இல்லை. இப்போ ஒரு நிலம் இருக்கு, 2 ஏக்கரா நிலம் இருக்குது. அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கிறாங்க. மேல் பாகம் யாருக்கு கொடுக்கணும், கீழ் பாகம் யாருக்கு கொடுக்கணும்? சரி, இப்போ அவரு இருக்கிறது 1 ஏக்கரா இலங்குது. இந்த 1 ஏக்கராவில அரை ஏக்கரா எனக்கு, அரை ஏக்கரா அவளுக்கு. மேல யாருக்கு கீழே யாருக்கு நீ சொல்லு.
இது மேல பெரியவங்க யாரு சின்னவங்க யாரு?
மேல அந்த தேவடியா தான் பெரியவோம்.
தேவடியா சொல்லாதீங்க. அப்ப மேல் பக்கம் அவங்களுக்கு, கீழ் பக்கம் உனக்கு.
நீங்க தெரிய சொல்லு.
சூர்யா மாமா.
மாமாவா?
ஏய் சும்மா பாக்குற தேவடியா, சும்மா பாக்குற நீ.
ஏண்டி?
சூர்யா கூடுவே சும்மா குடும்பம் சொல்றான். உடனே மூணு பேர் கூட்டியா
அப்பா இல்ல உனக்கு.
டேய், அவர் வீட்டுக்காரனே அவங்க அண்ணன் எனக்கு தான் ஆகணும்.
மூத்தாள் கரெக்ட் தான்.
மாமா தான் கூப்பிடணும், வேற என்ன?
நான் குடும்பம் சண்டை வச்சுட்டு போட பாருங்க.
ஏய், ஒரு நைட்டு ஃபுல்லா அந்த வீட்டுல மெத வீட்டுல பார்த்துட்டு மெத வீட்டு ஏமாத்தி முடியலன்னு இருக்கிறியா? யா சக்காலத்தி வைக்க மாட்டேன். ஏன்னா மழை வந்த பிறகு எல்லாரும் எழுந்து ஓடிட்டாங்க. தம்பி என்ன செய்தான், நீங்க நைட்டெல்லாம் எப்படி வண்டியில இருக்க போறீங்க, நம்ம பாலோடியில இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பாலோடிக்கிற வேணாம், நம்ம வீடு கட்டிட்டு புதுசா இருக்குது, எல்லாம் வந்து அங்க படுத்துக்கணும்னு சொல்லி உனக்கு 3 வேளை சோறு போட்டு தேவடியா உட்கார வச்சா உட்கார் ஒன்று ஓட்டியோ ரெண்டுக்க மாட்டேன்னு நினைக்கிற பாரு. நீ செய்யலாமா செய்யலாமா அந்த வேலையை?
என் மேல சாமி வரான், என் மேல ஊம்புலி அம்மா வரும்.
எப்படி பாரு நல்லா.
ஏ தேவடியா, நீ ஏன் என் வீட்டுல வந்து பார்த்துருந்துட்டிய?
ஏய்
அது யார் வீடு? எங்க வீடு இல்ல அது. நீ ஏன் என் வீட்டுல வந்து பார்த்துருந்த தேவடியா? நீ வந்து பேசுறியா? ஐயோ
சார் ஹலோ சார், சார் இங்க பிரச்சனை வேற மாதிரி போய்ங்க சார். ஆமா, முருகர் மேல பிரச்சனை போற மாதிரி தெரியல, பிரச்சனையே மாறி சார். இல்ல இல்ல, அது இவங்க வரும்போது தலைமையில கை வைக்கிறாங்க சார். இல்ல இல்ல, இங்க வேற மாதிரி ஆகிங்க சார், சீக்கிரம் வாங்க சார். ஆமா ஓகே, டர்னு திரும்புங்க சார். அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஆடு வேற காணாம போய்ங்குது வேற.
அடி வேண்டாம் அடி சண்டை வேண்டாம் அடி, வேண்டாம் அடி சண்டை வேண்டாம் அடி, போடி உன் தங்கை பத்தி போல் வேண்டாம் அடி சண்டை வேண்டாம் அடி.
இந்த பக்கம் உனக்கு ஆவா, இந்த பக்கம் நீ கத்து. இந்த பக்கம் உனக்கு ராவகாலம் எம காலம்லாம் சேர்ந்துக்குது.
இல்ல நான் என்ன
ஐயோ போ, அவனை போய் இத்தனை பேர் பார்த்துருந்தாங்க போ. ரொம்ப பண்ற.
நானும் எவ்வளவு அடக்க ஒடுக்கமா,
ஐயோ ஐயோ அம்மா குழந்தை, நான் கொய்யா வேண்ட பயந்து நிக்கிறேன் போ. ரொம்ப பண்றேன்.
நானும் ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கிறேன்.
ஐயோ துண்ணு வாணா சாத்து சோத்த, காட்டு வாணா சோத்த, அது மாதிரி கதையே கதை.
என்னடியா?
நீ நான் இப்படி பிரிவதற்கு ஆசைப்பட்டேன் அம்மா. வீடியோ போயின்னு இருக்கா?
போது போது.
நேற்று கீழ்மணி நாடகம் ஆடும் போது ஏகாத்தம் நாடகம் மன்ற ஆசிரியர் திடீர்னு மயக்கச்சி இறந்து விட்டார்.
எனக்கு யார் அம்மா கேட்கற நாதி இந்த ஊர்ல?
நான் இருக்கின்றேன்.
இந்த பரதேசம் போன அடிச்சு போட்ட கேட்கறதுக்கு ஆள் யார் பாக்குறாங்க இந்த ஊர்ல?
என்னம்மா என்ன நடந்தது?
கார்த்தியே ஒரு பைக்கு எடுத்துக்கின்னு வேடா நம்ம
தச்சூர் கூட்டோடு, தச்சூர் கூட்டோடு இருப்பான். ஆமா, டீ எடுத்து வந்துக்கிறான் அவன். பஜ்ஜி போடலாம் போடுறான் காலையிலே சூடா சாப்பிட்டு வந்துடுறேன் போய்.
நான் சிறுவாபுரி கோயில்ல போய் உட்காந்து பிச்சை கூட எடுக்கிறேன். போ
அதுவும் அவர் கோயில் தான்,
கேட்க மாட்டாங்களா?
கேட்க மாட்டாங்கம்மா.
செவ்வாய்
சேகம் தான் கூட்டம் நல்லா வருமாம்மா. அம்மா அப்படி நீ சேகம் போகாத, நீ நாய் ஒத்துக்காம போ.
ஞாயிற்றுக்கிழமை
ஐயோ
என்னமாச்சு?
என்ன தேவடியான்னு கேட்டாங்க.
கேட்கலாமா? ஒரு தங்கைய கேட்கலாமா? யாரு யாரு?
மூணு பையன்
ஏய்
சத்தியமாங்க உன் ஊரே கேட்டு பாரு சொல்லும். ஐயோவா
வாணி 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 வாய் திறக்காது தேவடியா.
நானாட வாய் திறக்க, நான் சிவனே எனக்கு.
வாய் அவங்க வாய் சொன்னா தான் அவ்வளவு கப்படிக்குதா.
ஆடு டென்ஷனோட பெருசா இருக்கிறாரு.
நானும் இன்னைக்கு ஏதோ வாயை திறந்து பேசக்கூடாதுன்னு நான் ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணு மாரி எவ்வளவு நேரம் நானும் அமைதியா இருக்கிறேன்.
ஐயோ ஆமாம்மா. ஏம்மா நீ என்ன ஃபேமிலிமா?
நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலி தான்.
அம்மா நான் பெட்ரோல் ஃபேமிலிமா. நீங்க ஒரு லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் கொடுக்குறீங்க? நீங்க டீசல் ஃபேமிலின்றீங்களா? அதான் கேக்குறேன்.
டீசல் 10 கிலோமீட்டர் தான் தருது.
நாங்க 60 கிலோமீட்டர் கொடுக்குறோமே.
யாரு காட்டுவிடே ரீசன்டான ஃபேமிலியா?
டீசென்ட்டுங்களா? நான் டீசல் நினைச்சிட்டேன். பிளாக்ல கிடைக்குமா டீசல்?
சார் போட்டு வாங்கிக்கோ.
நான் ஒரு நாள் கூட வாழ மாட்டேன்.
யா
நான் வாழாத,
வாயாதுமா.
பாரு, எல்லாம் உனக்கு குழி வெட்டுறாங்க.
நான் வாழாத அறுத்து போட்டு வந்துடுறேன். உங்க மாமியார் அனுப்பிச்சு விடு.
எப்பா நீ உள்ள வாங்குறீங்க
ஓயா ராஜா, நான் கூட வாழ. ராஜா என்ன அவன் மூஞ்சில சிரிப்பு பாரா.
கரடிக்கு என்ன ஒரு சந்தோஷம்.
முண்டேசி மூத்தத்தை பிடிச்ச 3 நாளைக்கு மூஞ்சில அடிக்கும்.
தெய்வானே
ஏமா வந்துட்டேன் மரம் மேல கட்டேன்.
மாங்கல்யம் போடுமா, மாங்கல்யம் போடுமா கழுத்துல.
மாங்காலி போடுமா.
எனக்கு வேணாம். ஏமா
வாயாத.
நான் ஒரு நாள் கூட வாழ.
எதுக்குமா வாழ மாட்டேன்?
என்னை எட்டி எட்டி வச்சாங்க. அவ எப்படி வச்சா தெரியுமாவா?
எப்படிமா வச்சா? எப்படிமா பாக்கலையா?
பாக்கல நீ. நான் அம்போன்னு சிவனும் ஒன்னு இருந்தேன்.
ஆ ஆ அப்படியே வச்சா, அப்படியே வச்சா.
ஓடி வந்து இப்படி வச்சா பாரு.
இப்படியாமா இப்படியாமா இப்படியாமா, பயப்படாத மாமா. அந்த பக்கமா அந்த பக்கம் காந்தம் வலிக்குதா?
பாரு. எங்க நாத்தனாரெல்லாம் இருக்கிறாங்க பாரு, கேட்டுக்க. அவங்க நாத்தனார்
ஆமா. ஐயோ நாத்னா ஐயோ
நாத்தனார் தான் உனக்கு எதிரியே.
நாத்தனார் தான் உனக்கு எதிரியே.
ஆமா, ஏன்னா அக்கா தங்காச்சின்னு சொன்னா எனக்கு ஆதரவா பேசணும்.
ஆமா
நாத்தனார் இருக்கத்தான் என்ன கரிச்சு கொட்டிக்கணும் அப்படின்னு.
ஐயோ ஆடிடி எஸ்எலுக்கு ஆட்டம்.
அம்மா தெய்வானே
செருப்பால அடிப்ப, ஓடி போடா அந்த பாடு.
இப்படி கூட யாருன்னா லாகா லாகா இல்ல. இங்க வா, இங்க வா. ஒரு சாமி முருகன் பொண்டாட்டி கூட்டின்னு போறியா? கொஞ்சம்
இதெல்லாம் எதிர்பார்த்தேன். மறுபடியும் வருவானா அது?
டேய் டேய் சுமனியா தூம வாங்க.
அம்மா, என்னம்மா என் அப்பா திட்டுறா?
டேய் அடா, என் வடையட்டும் வாயில் வைக்க, பாக்கெட்டும் பல்லு மலை வைக்க, அப்பல் தட்டும் மூஞ்சில வைக்க, என் சால கை உன் சட்டை பாக்கெட்ல விட்ட வாடகைங்க.
ஏய் ஏய் தேவடியா, இப்ப வச்சு பாரு கை, இப்ப வச்சு பாரு, ஏய் இப்ப வச்சு பாரு, ஏய் பலப்பாட்ட இப்ப வச்சு பாரு, என் மான வர, ஏன் ஓடி.
இட்டாடி
ஏய்
எப்படி பாத்துக்கிறதா? ஆடி மாசம் ரெண்டு நாய்க்கு மாட்டிக்குமே இப்படி.
தெய்வானே,
இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் கூட வாங்க மாட்டேன்.
ஏன்
எனக்கு நான் இந்த கீழ் மேல ஆம்பளை இல்ல,
சூர்யாக்கிறாடா?
எனக்கு நான் ஆம்பளை
என்னடா
நேதுன்னு கேளு சூர்யா, அது நேதுன்னு கேளு.
என்னடா இது?
ஒன்னும் ஒன்னா தான் பேர் என்ன பேருப்பா? சுரேஷா?
என்னது அது?
3 பக்கம் கட்டு கட்டுக்கிறேன். யார் பேச நீங்க போனீங்க?
சரி.
போதுமா, நான் தான் கல்லாம் கைட்டி மாட்டு பாரு குளிர அப்படின்னா இப்ப உங்களுக்கு
ஏ நான் ரொம்ப அப்படியேப்பட்ட பெண்ணாலும் நான் கிடையாது.
தெரியுமா? போன வாரம் கூட கைட்டு நல்லா சோப்பு போட்டு கழுவி பார்க்கலாம். நான்
ஏமா இந்த சாயெல்லாம் இதுல புடிச்சுக்குது, இது என்ன பண்றது?
கைட்டு கை
இது இப்ப பொம்பளைங்க தினமும் நீங்க மஞ்சள் பூசி குளிப்பீங்க, தினமும் நான் மஞ்சள் பூச குளிக்க திட்ட. அதனால வீட்டுல வந்து சோப் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு மஞ்சள் தேய்ச்சிருந்தேன். இதை பார்த்தா பாடாதுன்னு சொல்லிங்க. அப்புறம் டாபுல
ஆசில ஊற வச்சிருக்கம்மா. யா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க ஜமா, சண்டை போட்டுக்காதீங்கம்மா.
அம்மா தெய்வானே,
உங்களை
தண்ணி
தண்ணி வேணுமா?
பார்த்து மக்கள் மாட்டு மக்களை கெட்டு போட போறாங்க.
தெய்வானே, தங்கச்சி மன்னிப்பு கேளுமா.
அப்படியா?
ஆயிரம் தான் தங்கை, அவங்கள போய் மன்னிப்பு கேளு.
என்ன கொழுப்பா
என்ன சொன்னா சொன்னா?
நான் போய் அஞ்சு நாயாக.
ஐயோ ஐயோ,
தங்கைமா
ஐயோ தங்க, எப்ப வந்த தங்க?
மிஸ் பண்ணிட்டேனே.
என்ன நேற்று வந்துக்கிறீங்க?
அவர் வந்து பாத்ரூம் போய் வந்துடுறாமா.
என்ன ஆத்தியா? அப்பப்ப எனக்கு இது வரும், போயிட்டு போயிட்டு வருவேன்.
தெரிஞ்சு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
வள்ளி, ஆயிரம் அக்கா அக்கா மன்னிப்பு கேளுமா. மா போமா
அதான் என் முன்னாடி எல்லாத்தையும் அவனே சொல்லிடுறாங்க.
உக்காரு சொல்லு உக்காரு.
போமா. ஏமா கேட்க மாட்டா?
ஓ ராஜா,
ஏமா அழாதம்மா.
எனது கீழ்மேலில் அச்சாடியா ராஜா ராஜா.
கைங்க போக்காரமே உக்காராஜா. ஏதிரி அம்மா அவ்வளோ பெருசா இருக்குதா?
தலைகீழால் தான் குதிக்க போகிறேன்.
தேவானே 1000 நாள் அக்கா சரி தங்கை போய் மன்னிப்பு கேளுமா போமா.
இடம் மாற்றி தெரியுமா?
அவரு பா என்ன பண்றது? அவருக்கு அவர் மாட்டி லோல் படுங்க, அதான் தெரியும்.
கலக்குது கரெக்டாக இருக்கும்.
வா வள்ளிமா,
டேய் தண்ணி வேணுமா?
வள்ளி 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 அக்கா நம்ம மன்னிப்பு கேளுமா.
தண்ணி ஐஸ் வாட்டர் இருக்கவே இல்லையா நாய்ங்க? உங்க அம்மா ஐஸ் வாட்டர் தான் கேட்டாங்க.
நான் பேசல அக்கிட்ட,
நான் யாருன்னா போ நானு
ஏய் நீ தானே விட்ட. ஏ போய் வாசனை
வாங்குறாங்க. நீ வந்த வாங்கி
கொட்டை பார்த்துதா? கொட்டால பாக்குற மலர் திருக்கிடும்
ஏன்
சொல்றேன்.
வா போமா, அக்கா மன்னிப்பு கேளுமா.
மேல வருவா.
நான் பேச மாட்டேன் அவகிட்ட. நான் பேசினேன்.
போகணும்.
நீ தங்கன்னு போய் ஜில்லுன்னு எனக்கு தங்கவா
தேவையாதெல்லாம் தேவையான்றேன்.
என்னப்பா ஏன் தேவைன்ற போமா கூடுமா வருவாமா.
மணி 3, மணி 4, மணி 2.
வள்ளி அக்கா கூப்பிடுறாமா.
என்ன
வேலைக்கு போற குழந்தைங்களே,
தங்கா
இது வேலைக்கு போற அவங்களே உட்காந்துக்கிறாங்க.
ஐயோ எம்மா ஊரெல்லாம் சொல்றாங்கம்மா, நீ மணியே சொல்லிட்டு நீ பத்தினி.
சுனில் பாரு, இது அரை தூக்கத்துல பார்த்துன்னு இருக்காரு. இப்போ கூட கண்ணுல சொக்கி போய் கிடக்குது.
தங்கா
ஆனாலும் பாரு வீட்டுக்கு போல வந்து வர்றாரு.
நான் திட்டன்னு போவோமா?
அக்கா அக்கா தங்கா அக்கா
வெயிட் பண்ண அக்கால ஒரே வெயிட் பண்ண.
அப்படியா தங்கா, என்ன மன்னிச்சிடும்.
அடி காரி முஞ்ச தேடி ஆளுங்களே, ஊரே காரி முஞ்சுங்க. கம்னு நீ வேற ஊரு காரி முஞ்சுங்க போராட்டு போராட்டிங்களே. அக்கா அக்கா நிக்கிறாங்க.
ஏய், நாங்க அக்கா தங்கச்சி அடிச்சுப்போம் புடிச்சுப்போம். நீ ஏன்டா வரடே பொட்ட உள்ள போடா. பள்ளி ஊமை போடா.
போடா பொட்டை, போடா பொட்டை.
யாரு போட்ட ஊரே தெரிஞ்சு போச்சு ஆட்டம். என்ன சொல்லிக்கிறீங்க?
ஏன்னா இந்த மக்களெல்லாம் கொஞ்ச நேரம் சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவர் மனைவியா விளங்கக்கூடிய சிவசுப்பிரமணியன் கந்தன் கடம்பன் வேலவன் முருகன் என்ற சொல்.